அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும் காற்றிலும் கலங்க வைக்கும் இடையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் ஓய் ஹோய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அழகில்லாத வெள்ளம் வந்தாலாடும் ஆடும் தென்னை இளம் கீற்றினிலே தாளற்றும் தென்றலது தென்னை இளம் கீற்ற நிலே தாளாற்றும் தென்றலது சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது தென்னை தானே சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத விளம் வந்தாராம் மேட்டினிலே ஆடி நிற்கும்டலது காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை அமைதியான நதியிலே ஓடும் காலையில் விடும் அந்தியில் மயங்கி விழும் காலையில் விடும் அன்பு மொழி அன்பு மொழி கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும் அன்பு அன்புமொழி கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் மாடும் ஓய் ஹோய் அமைதியான நதியினிலே ஓடும் ளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் ஓ